நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில்
வெற்றிவேல் முருகனுக்கு,
அகிலத்தை அதிர வைக்கும் அரோகரா கோஷம்,
வீரவேல் முருகனுக்கு.
அலகு குத்தி காவடி எடுத்து தங்கத்தேர் வெள்ளித்தேர் இழுத்து அழகு முருகனின் thaipoosam வரும் பிப்ரவரி பதினொன்று செவ்வாய்க்கிழமையன்று அறுபடைகளில் ஒன்றான பழனி மலையிலிருந்து நேரடி ஒளிபரப்பு. அதன் நீட்சியாக கந்தனின் கருணையை வேலனின் வெற்றியை கொண்டாடும் வகையில் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி பக்தியுடன் முன்னெடுக்கிறது ஆறுமுகனை போற்றும் அற்புத நிகழ்வுகளின் தொகுப்புகள். ராஜ்வி மற்றும் குழுவினர் வழங்கும் முருகன் பக்தி பாடல்கள். முருகனின் திருவிளையாடல் பற்றி மதுரை ராமகிருஷ்ணன் அவர்கள் சொற்பொழிவு நடத்தும் வேலனே வடி வேலனே. இளம் மேதை சூரிய நாராயணன் முருகனின் புகழை பாடும் திருப்புகழ். நடன வடிவில் கண்கவர் நிகழ்ச்சியாக கந்த புராணம். பிரபல பாடகர் திரு சந்தோஷ் சுப்பிரமணியம் குழுவினர் வழங்கும் திரை இசையில் முருகன் பாடல்கள். இயல் இசை நாடகத்தின் சங்கமம் டி நகரில் உள்ள வாணி மகால் மினி ஹாலில் பக்த கோடிகள் தங்கள் குடும்பத்தோடு வருகை தந்து நிகழ்ச்சிகளை கண்டு களித்து கந்தன் அருளை பெறுக. நேயர்களே, நாளெல்லாம் உங்கள் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியோடு இணைந்து வடிவேலனின் அருளை பெற்றிடுங்கள். டாக் டெவலப்பர்ஸ் வழங்கும் அழகன் முருகனுக்கு தைப்பூச திருவிழா. நாள் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நடைபெறும் இடம் Vani Mahal mini hall, T Nagar, Chennai. நேரம் மாலை ஐந்து மணி முதல். இலவச டிக்கெட்டுகள் கிடைக்கும் இடங்கள்: ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி அலுவலகம், எயிட்டீன்த் மெயின் ரோடு, அண்ணா நகர் மற்றும் கவசம் கனெக்ட் அலுவலகம், சேத்துப்பட்டு, சென்னை. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine six triple seven six one three five two.